நிறைய பேர் வந்து என்ன தெரியுமா பார்க்குறாங்க, நம்ம வீடியோ பார்க்குறோம்ல, உண்மையிலேயே ஒரு வேலைக்கு போகிறாரா இல்லை?
ம். ஆமா.
அதுக்கு ஒரு தம்பி ஒருத்தன் கேட்குறான், ஆனால் அண்ணி என்னென்ன பண்ணாங்க வீட்டில், என்னென்ன பண்ணிக்கிறாங்க, நீங்கள் தான் எல்லா வேலையும் செய்கிறீங்க, செருப்பு கழுவுறதுலேருந்து எல்லா வேலையும் செய்றீங்க, அண்ணி என்னென்ன பண்ணா சொல்லான்னு பார்த்தேன்.
ஆ.
அண்ணி அமெரிக்கா போயிருக்காங்க, நான் அண்ணி இருக்கிற மாதிரி நினச்சி பேசினுக்கிறேன் எங்கள் வீட்டிலன்னு.
ஆ. ஆ.
என்னன்னா ஒரு சில பேர் எப்படி நினச்சிக்கிறாங்கன்னா, நான் வேலைக்கு போகிறேன்னா போகலையான்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலாக எல்லாருக்குமே 24 மணி நேரம் தான்.
ம். ம்.
நானும் வேலைக்கு போகிறேன், ஒய்ஃபுமே வந்து பையனை பார்த்துக்கிறாங்க, எல்லாம் பார்த்துக்கிறாங்க, வீட்டையும் பார்த்துக்கிறாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கின்னு அவனுக்கு ஹோம்ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துக்கின்னு, எனக்கு சாப்பாடுலாம் சமைச்சு வச்சுக்கின்னு, சாப்பாடு கட்டியும் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் கொடுத்துட்டு நடுவில் அவங்களுக்கு கிடைக்கிற கேப்பில் துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு, அப்போ அவங்களுக்கு துணி மடிச்சு டயர்டாக இருக்கு, அப்போ உட்காருவாங்க சோஃபாவில், அப்போ ஒரு வீடியோ போடுவாங்க.
ம். அடடா!
அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு டயர்டு, அந்த உண்டை மயக்கம் தொண்டை இருக்க உண்டுன்னு அப்போ உட்காந்து ஒரு வீடியோ போடுவாங்க.
ஆ. <laughs>
அது முடிச்சுட்டு பையன் வந்ததுக்கப்புறம் ஹோம் ஒர்க்லாம் சொல்லி கொடுத்து டயர்ட் ஆகிடுவாங்க. அப்போ சோஃபாவில் உட்காந்தா ஒரு வீடியோ போடுவாங்க.
ஆ.
ஒரு நாளைக்கு 3 வீடியோ 4 வீடியோ போட்டுருவாங்க. அதாவது ஃப்ரீயாக இருக்கிறப்ப சும்மா தானே இருக்கிறோம், சும்மா தானே இருக்கிறோம்.
ஐயய்யோ! இது எப்படி தெரியுமா இருக்கு? அது எப்படி தெரியுமா இருக்கு இது? அந்த ஒரு பாட்டு வருமே, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்.
நினைப்பதெல்லாம் நீ வேண்டும்.
அது மாரி நான் நினைக்கிறதெல்லாம் நீங்க பேசிக்கிறீங்க.
ஆமா, அது எப்படி எனக்கு அப்படி இருக்குது, எனக்கு என்ன தெரியுமா கேக்குது, நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் தயங்குறேன் அப்படின்ற மாதிரி தேவையாடியே வந்து பாடுற மாதிரி இருக்குது இப்போ எனக்கு.
ஆ. அடடா! ஓ! நான் பாடணுமா உங்களுக்கு? அதெல்லாம் நான் கடைசி வரைக்கும் பாட மாட்டேங்க.
நீ பாட மாட்ட, எனக்கு எல்லாரும் பாடி நிற்கிறாங்க, என் மனசுல கிட்டலாம் சொல்லிட்டியப்பா, என் மனசுல கிட்டலாம் சொல்லிட்டியப்பான்றாங்க நிறைய பேர்.
சரி.
ஓகே மக்களை, எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து வந்து வேலைக்கு போகிறோமா போலியா, எப்போ பார்த்தாலும் வீடியோ போட்டுங்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம். ம். அது
ஆக்சுவலாக எல்லாருக்குமே மோடி சார்லேருந்து இருக்கிற இருந்த அப்துல் கலாம் சார்லேருந்து எல்லாருக்குமே 24 மணி நேரம் தான்.
ம்.
அவங்க அந்த அந்த நேரத்தை ஏற்ற மாதிரி வந்து அவங்க செக்ரிகேட் பண்ணிக்கிட்டு எது எதுக்கு எவ்வளோ டைம் ஒதுக்கணுன்ட்டு ஒதுக்கிட்டு அவங்க அந்த அந்த வேலையை பண்ணாதான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு லெவலுக்கு முன்னேறி மேலே போக முடியும்.
ம். ம்.
ஓகேங்களா? நிறைய வந்து நாங்கள் தியாகம் பண்ணுறோம் இதுக்கோசம். வீடியோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க எடிட் பண்ணி போடுறாங்க, நானும் பேசி போட்டுட்டு போயிடுறேன் பேசிட்டு, அதுக்கப்புறம் அவங்க எடிட் பண்ணி போடுறாங்க.
ம். ம்.
ஓகே, இப்போ நம்ம லாஸ்ட்டாக காலுக்கு வருவோம். ஹலோ சொல்லு, என்ன இப்படியே தான்.
<laughs> அ.